Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சர்க்கரை வள்ளி கிழங்கு பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் கடின உழைப்பின் பலனை அனுபவிப்பீர்கள். உங்கள் உணவு பற்றாக்குறை அகன்று நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்வீர்கள். வாழ்வில் வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தால் நல்ல நிலையான வளத்தை பெற்று நிலையான வாழ்வு வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல நேர்மறையான மாற்றங்கள் மற்றும் வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கை உண்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் ஏராளமான வளங்களை பெற்று மிகுதியான மற்றும் நல்ல அதிர்ஷ்ட காலத்தை அனுபவிப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கை திருடுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல நட்புகள், உறவுகள் பற்றி உணர்த்துகிறது. மேலும் உங்களிடம் பணம் இல்லாத போது அல்லது உதவி தேவைப்படும் போது உங்கள் நட்புகள் உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கை நடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் இலக்குகளை அடையவும் உங்கள் கனவுகளை நனவாக்கவும் செல்வ வளத்தை பெறவும் தொடர்ந்து நீங்கள் முயற்சிக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கை சமைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை சவால் போல் எதிர்கொண்டு உங்கள் தனிப்பட்ட வாழ்வின் வளர்ச்சிக்காக வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கை நடவு செய்திருக்கும் வயலை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் மூலம் வசதியான வாழ்வை வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பெரிய அளவில் உள்ள சர்க்கரை வள்ளி கிழங்கை கனவில் கண்டால், அதாவது பெரிய சர்க்கரை வள்ளி கிழங்கு ஒன்றை கண்டால் வாழ்வில் தனிப்பட்ட வளர்ச்சி காண்பீர்கள். பல பெரிய சர்க்கரை வள்ளி கிழங்குகளை கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் பற்றி உணர்த்துகிறது. தூக்கிச் செல்ல முடியாதபடி உள்ள சர்க்கரை வள்ளி கிழங்கு உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் வெற்றி, அதனால் வந்த பொறுப்புகளை சுமக்க கஷ்டப்படுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. அழுகிய நிலையில் சர்க்கரை வள்ளி கிழங்கை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்வின் வளர்ச்சிக்காக வரும் நல்ல சந்தர்ப்பங்களை ஒதுக்கி விடுகிறீர்கள். தேவையில்லாத வீண் பயம் மற்றும் தோல்வியடைந்து விடுவோமோ என்கிற அவநம்பிக்கையை விட்டு வெளிவர கனவு உணர்த்துகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கை அறுவடை செய்வது போல் கனவில் கண்டால் உங்கள் கடின உழைப்பின் பயனால் உங்களுக்கு வரவிருக்கும் செல்வ வளம் பற்றி கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.